ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଆମେ ତା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி. என்னோடய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து நிறைய வந்து பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எடுத்த முடிவு வந்து கரெக்டான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவர் கூட இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டெப்பை நான் எடுக்கிறேன். முதல்ல அவரோட டிசிஷன் என்னென்னு தெரிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா இங்கே என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாது, எனக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட இவங்க என்ன சொல்லி வச்சுருக்காங்க என்னை பற்றின்னு தெரியாது. என்கிட்ட கூட இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்ற சில இருக்குது. அதை நான் வந்து அவர்கிட்ட நேரடியாக போய் பேசி நான் முடிவு எடுப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவர் வந்து என்னை விட்டுட்டு இருக்க மாட்டார். மேபி ரொம்ப கஷ்டப்படுறதுனால, ஏன்னா ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால மேபி என்னை அவரை விட்டுட்டு போயிருக்கலாம். அவர் ரொம்ப, அவருக்கு நானா ரொம்ப பிடிக்கும். நான் எவ்வளோ தான் நான் கோவப்பட்டாலும், நான் எவ்வளோ தான் அவர்கிட்ட வந்து கோவமாக பேசினாலும், அட் அ செகண்ட் திருப்பி வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரியா அவங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க பேசுகிற பிஹேவ் பண்ணுற விதம் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அது எதனால் என்னன்னு தெரியல, என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பாக அவருக்கு நான் விளக்கத்தை கொடுத்து அவர் கூட அங்கே நான் இருக்கணும்னு நினச்சி நான் போகிறேன். எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நான் என்ன யோசிக்கிறேன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு சைடு பயமாக இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து இல்லை, நம்ம எடுத்த முடிவு கரெக்ட் தான். நம்ம வந்து வீட்லேயே உட்காந்து உட்காந்து இருந்ததுனால தானே அவங்க வந்து நம்ம அவங்க என்ன சொன்னாலும் நம்ம இங்கேயே விழுந்துட்டு இருக்கிறதுனால தானே அவங்க வந்து எல்லாமே நம்மளால் இது பண்ணுறாங்க. அதனால நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் அவருக்கு எங்கே என்ன நடந்துச்சு, எனக்கு என்ன நடந்துச்சுன்றத விஷயத்த வந்து அவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் தான் அவர் என்ன டிசைட் பண்ணுவாரோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ப்ராப்பராக நான் வந்து மூவ் பண்ணுவேன். அவர் என்னை வீடு தனியாக பார்த்து அங்கே இருக்கன்னாலும் ஓகே, இல்லை வேண்டாம் எனக்கும் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஏன்னா யாரையும் கம்பல் பண்ணி நம்ம வந்து நம்ம கூட வச்சுக்கணுன்ற இது இருக்காது. அந்த லைஃப் வந்து ரொம்ப நாள் கூட தாங்காதுன்னு கூட நினைக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பேகு அதெல்லாமே எனக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நான் வந்து எடுத்துட்டேன். ஈவன் ஆரி ஒர்க்குக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன். எல்லாமே எல்லா பொருளுமே ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டேன். ஸ்டிச்சிங் தேவையான பொருட்கள், அப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸு ஒரு 2 செட்டு, அப்புறம் வந்து நான் வந்து நேற்று நைட்டு தான் உட்காந்து ஸ்டிச் பண்ணேன். அதை நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு அங்கே போனதுக்கப்புறம் மேபி எப்படி சுச்சுவேஷன் எப்படி சேஞ்ச் ஆகும்னு எனக்கு தெரியாது. அதனால ரொம்ப மனசை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ஒரு டிசைட் பண்ணியிருக்கேன். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நாளைக்கு 12 மணிக்கு வந்து ட்ரெயின் புவனேஸ்வர் டு சென்னை மெட்ரோ வரைக்கும். அங்கிலிருந்து திருப்பி வந்து நான் வந்து ஹோசூர் போகணும். ஹோசூர் போய் அவங்க கம்பெனிக்கிட்ட ஒரு வேளை அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாலும் சரி, இல்லை நான் வரலன்னு சொல்லி பண்ணாலும் சரி, நான் கண்டிப்பாக அங்கே போய் தான் போய் அவர்கிட்ட என்னோடய பிரச்சனை என்னென்னு எடுத்து சொல்லி, என்னோடய ப்ராப்ளம் என்னென்னு எடுத்து சொன்னதுக்கப்புறம் மேபி அவர் என்னை புரிஞ்சிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க 2 சைடுமே கேட்கணும்னு யோசிப்பாங்க. நான் இது வரைக்குமே இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து அவர்கிட்ட என்னை பற்றி நான் எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்கல. ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க ஃபுல்லாக வந்து இவரோட மைண்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் அவர்கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண பண்ண எங்கள் 2 பேருக்குள்ளே இடைவேளை அதிகமாக ஆகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதனால் இப்போதைக்கு வந்து அவங்கக்கிட்ட நான் எதுவுமே பேசாமல் நான் அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன டிசைட் பண்ணுறாங்க நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து மூவ் பண்ண போகிறேன். நிறைய பேர் அம்மா வீட்டுக்கு போங்க, ஹாஸ்டலில் இருங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு அப்படி இருக்கணும்னு ஆசை இல்லை, அவர் கூட இருக்கணும்னு தான் ஆசை. என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் கூட மட்டும் இருக்கணும்னு நான் எப்போவுமே நினச்சிருக்கேன். பட் அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. நாங்கள் நேரடியாக நாங்கள் பேசினா மட்டும்தான் கிளியராக எங்கள் 2 பேருக்குள்ளே அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகட்டும், இல்லை அவங்க என்ன என்னை பற்றி சொன்னாங்கன்றதாகட்டும் எல்லாமே வந்து வெளியில் வரும். அது வரைக்கும் நான் வந்து கம்பேர் பண்ண முடியல என்னால். மீன்ஸ் வந்து இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியல. ஸோ அதனால் அங்கே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் கூட, ஒரு வேளை அவரை விட்டு நான் பிரிஞ்சாலும் நான் வந்து ப்ராப்பராக வீடியோ போடாமல் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறனாலும் நீங்கள் எல்லாரும் கிடையாது. ஏன்னா நேற்று 99% வந்து எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் நீங்களும் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா உங்களால் மட்டும்தான் எனக்கு அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏதோ என்னால் முடியுதோ, அது ஒரு 10 ரூபாய் இருந்தாலும் சரி 20 ரூபாய் இருந்தாலும் அது உங்களால் வந்த பணம் தான். அதனால் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளேஷன் பண்ணுற இது வந்து எனக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் நான் எக்ஸ்பிளேஷன் பண்ணுறேன்.
இங்கேருந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். 6:30 மணிக்கு நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்புனா அப்படின்னா ஸ்டேஷனில் வந்து 12 மணி 12:10க்கோ என்னவோ ட்ரெயின் இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னவோ தெரியல, ரொம்ப வந்து ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. கூட வந்து குட்டி கிருஷ்ணரையும் கூட வந்து அதுக்கப்புறம் வேல் முருகரையும் என் கூட கூட்டிகிட்டு போகிறேன். உண்மையாக முருகரை நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த விரதமும் சரி, நான் ரெண்டு வாரம் ப்ராப்பராக பண்ணேன். அடுத்த வாரம் நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கன்ஃபார்மாக அவருக்குன்ற ஒரு வேண்டிக்கின ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அது என்ன தான் நடந்தாலும் சரி, நான் சிங்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் கூட இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் வந்து அந்த பூஜையை நடத்துவேன். அதுக்காகவே மெயின் அந்த கடவுளையும் என் கூட கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தனியாக போகிறேன் அப்படின்றதுனால மேபி சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஆகும் என்ன ஏதுன்னு தெரியல. எப்படி போவேன், இல்லை எங்கேயாவது போவேனா, இல்லை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து நான் எடுத்திருக்கிற முடிவு இப்போது பர்ஃபெக்ட் தான், அதனால நீ மூவ் பண்ணு, உன்னோட லைஃபுக்குள்ளே நீ இன்னும் இருக்கு, நீ வந்து இப்போது விட்டுட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் உன்னோட லைஃப் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்குள்ளே மோட்டிவேஷன் பண்ணி, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு நினச்சி ரொம்ப வந்து என்னை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை உங்கள்கிட்ட இருந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை, என் லைஃப்பில் நடந்த சில சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னால் ஃபுல்லாக உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா என்னால் அந்த அளவுக்கெல்லாம் உள்ளே போய் இறங்கி நான் வந்து வீட்டுக்குள்ளே நடந்த விஷயம் எல்லாமே என்னால் ஷேர் பண்ண முடியாது. அதனால் என்னால் முடிஞ்ச எனக்கு என்ன பிரச்சனையோ அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பிரச்சனைன்றதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தனியாக போகிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு போகிறது. எப்போவுமே நான் வந்து இங்கே இருக்கும்போது ரொம்ப தனிமையை ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். எல்லோரும் இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இப்போ உண்மையாகவே யாருமே இல்லாமல் போக போகிறாங்களா அப்படின்ற யோசனையும் என் மைண்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் முருகரை நான் ரொம்ப நம்பியிருக்கேன். அவர் என்னோட கையை விட மாட்டார். அவர் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. தயவு செஞ்சு அவரை விட்டுட்டு போகணும்னு நான் எப்பவுமே நினைக்கல. நீங்களும் அதை பற்றி யோசிக்காதீங்க. அவரு மேபி என்னை விட்டு மூவ் ஆகிறோன்னு தோணாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்கள விட்டுடுவேன். நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசுறது இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. என் அப்பா அம்மா கிட்டே, அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து ஃபேமிலி என்னென்னு தெரியல. அவங்க ஒழுங்காக இருந்திருந்தால் எங்கள் லைஃப் மேபி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். எல்லோரும் அப்பாவோட பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே இதாக இருக்கும். அவர் இருந்திருந்தாங்கன்னா கூட ஒரு என்னோடய லைஃப் மேபி செட்டில் ஆகியிருக்கும்னு எனக்கு ஒரு தோணும். பட் அவங்க இப்படி இதானதுனால என்னோடய லைஃப் வந்து ரொம்பவே வந்து இதாயிடுச்சு. அதை வேணால் அம்மா பற்றி, அம்மா வந்து அம்மா, தம்பி, அக்கா வந்து எல்லாருக்கும் வந்து நான் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணது சுத்தமாக பிடிக்கல. அதுலேயுமே என்னோடய அம்மாவோட அவங்க அக்கா வந்து இந்த மாதிரி ஓடி போய் இது நாள் வரைக்கும் 28 வருஷம் ஆகுது. 28 இல்லை, ஆமாம், 26, 28 வருஷம் ஆகுது. அவங்கக்கிட்ட இன்னுமே என் அம்மா, அவங்க அக்கா தங்கச்சிங்க யாருமே பேசுறது கிடையாது. என்னையும் அது மாதிரி ஒதுக்கிடுவாங்களோன்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நான் அப்படி என்ன ஒரு வேளை பிரிகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் என் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அவங்கள போய் நான் அசிங்கப்படுத்தணும்னு விரும்பலை. எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, என்னோட மன இதில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி நான் வந்து ரொம்ப வந்து என்னோட விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நான் கூட நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி. பட் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு என்ன ரிப்ளை பண்ணணும், என்ன ஏது பண்ணணும்னு தெரியல. எனக்கு அங்கே ப்ராப்பராக என் மைண்ட் ஃபுல்லாக அங்கே என்ன நடக்கும், அங்கே என்ன வந்து நான் இதாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் என் மண்டைக்குள்ளே மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்குது. 2 டேஸாக என்னால் சாப்பிட முடியல. ஃபீவர் ஆகி கோல்ட் ஆகி மெடிசன் வாங்கி சாப்பிட்டாலும் கம்மியாக மாட்டேது. எனக்கு தெரிஞ்சு அங்கே போய் அங்கே இருந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆனதுக்கப்புறம் தான் மேபி என்னோடய உடம்பு சரியாக க்யூர் ஆகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி. இந்த டைமில் வந்து எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியாமல் இருக்குது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா தனியாக நான் போகிறேன் அப்படின்றதுனால. இதில் வந்து நான் பேக் பண்ணும்போதும் சரி, எது பண்ணும்போதும் அவங்க வந்து என்னோட மாமியார் மாமனார் யாரும் வந்து என்னை தடுத்ததில்லை, நீ போகாதன்னு சொன்னதில்லை. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து தனியாக தான் போக போகிறேன். அவங்களும் வந்து நான் வரேன், உன்னை விட்டுட்டு வரேன்னு கூட சொல்லலை. சரி ஓகே, அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன தோணியிருக்கோ அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போய் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நாளைக்கு போகும்போதும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். முடிஞ்சால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் நாளைக்கு. ஏன்னா ட்ரெயினில் போகும்போது வீடியோ எடிட்டிங் பண்ண முடியுமான்னு தெரியல. நான் ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
வீடியோ போடுறதுக்கு. அப்படி இல்லைன்னா நான் லைவ் வரேன் நாளைக்கு. எப்படியும் 12:20க்கு வந்து ட்ரெயினில் இருப்பேன். ஒரு 2 மணி அந்த மாதிரி வந்து நான் நாளைக்கு வந்து லைவ் வந்து வரேன். சீட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏசி இல்லை தேர்ட் ஏசியில் போட்டிருக்கோம். கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க எனக்காக. இதுக்கு மேலே நான் என்ன எக்ஸ்பிளேஷன் சொல்கிறது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கடவுள் மேலே பாரத்தை போட்டிருப்பேன். அதே மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, என்ன நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிக்க கூடாதுன்றதுனால தான் நான் எல்லா விஷயமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிஜமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. என்னால் சுத்தமாக வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி இது பண்ண முடியல, இதான் நடக்கும்ன்றதை கெஸ் பண்ண முடியல. ரொம்ப வந்து மனசுக்குள்ளேயே வந்து எப்படி சொல்லணும்னா என்ன ஆகும் என்ன ஆகும்னு ஒரு பதட்டம், ஒரு பயம்னு கூட சொல்லிக்கோங்களேன். ஏன்னா அவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். நிறைய வீடியோஸில் வந்து அவங்க உன்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே அதை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவர் என்னை பார்த்துப்பாரு, என்னை இது பண்ணிப்பார், கோவப்படுவாங்களே ஒழிய மற்றபடி எல்லாமே அவர் நல்லா பார்த்துப்பாரு. அவர் வந்து அவரோட சூழ்நிலைக்காக தான் வெளில போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியும். பட் அவர் என்னோடய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும். அதை அவங்க புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிற விஷயங்கள் மட்டும்தான். மற்றபடி எல்லாத்தையுமே அவங்க பர்ஃபெக்ட் தான். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும், இல்லை எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் முன்னாடி வந்து நிற்க அவங்க அங்கே இருந்தாலும் எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனுக்குடனே அவங்க வந்து யாரையாவது அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இடையில வந்து நான் ரொம்ப வீக் ஆகிட்டு உடன் 8,000 ரூபாய் 10,000 ரூபாய் உடனுக்குடனே தேவைப்பட்டுச்சு இன்ஜெக்ஷன்ஸ் மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால. அதை கடன் வாங்கியாச்சும் எனக்கு கொடுத்துருவாங்க. என் உடம்பு சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சாவே அவங்களால தாங்கிக்க முடியாது அப்படின்றத நான் இவ்வளோ தூரம் நான் தனியாக போய் அவர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப தைரியமாக பண்ணியிருக்கேன். தெரியல இது எந்த இடத்துல போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நடந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் என் கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். நாளைக்கு வந்து ஃபுல் டேவும் வந்து ட்ரெயினில் தான். மறுநாள் ஈவினிங் ஒரு 5 6 அந்த மாதிரி தான் ஹோசூரில் வந்து நான் வந்து போய் ஸ்டே இது பண்ண போகிறேன். பஸ்ஸில் தான் போக போகிறேன். இப்போது சென்னை மெட்ரோலேருந்து இறங்கி சென்னையிலேருந்து கோயம்பேடு போய், கோயம்பேடுலேருந்து ஓசூருக்கு போய், ஓசூர்லேருந்து ஆட்டோ இல்லைன்னா பஸ் இருக்கும். பஸ் இருந்துச்சுன்னா பஸ்ஸில் போயிடுவேன். ஆட்டோ இல்லைன்னா ஆட்டோலேயே போயிடுவேன். எதில் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்து முடிவு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் நீங்கள் எங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் சொன்னதே எனக்கு பெரிய விஷயம். நீங்கள் கடவுள்கிட்ட இவ்வளோ வேண்டிக்கோங்க.
அவர் மனசு மாதிரி நான் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு, அவரை என் சைடில் இருந்த ஃபால்ட் ஆகட்டும் இல்லை நல்லதாகட்டும் அவங்க புரிஞ்சுக்கணுன்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவர் என்னை இக்னோர் பண்ண மாட்டார். 100% எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. என்ன ஏதுன்னு அங்கே போய் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பாய்.